என்ன நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்து நைட்டு கடலுக்கு தொழிலுக்கு போன நம்மளுடைய போட் இன்னைக்கு காலையில நம்ம ஃபிஷிங் ஹார்பருக்கு வந்திருக்குது. இந்த போட்டை நம்ம கட்டுவலை போட் அப்படின்னு சொல்லுவோம். நைட்டு முழுக்க கடல்ல கண் முழிச்சு கஷ்டப்பட்டதுக்கு அவங்களுக்கு ரொம்ப கம்மியான அளவுல தான் மீன்கள் கிடைச்சிருக்குது. மீன்களை வாங்குறதுக்காக வியாபாரி வந்திருக்காங்க. அதனால தான் வஞ்சர மீனை ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடை போட்டு பாக்குறாங்க. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி பிடிச்ச இந்த வஞ்சர மீன்களை கொஞ்சம் கூட ஐஸே வைக்காம அப்படியே கரைக்கு எடுத்துட்டு வந்து எடை போட்டுட்டு இருக்காங்க. அந்த மீனுடைய உடம்புல கலர் கலரா அப்படியே ஷைனிங்கா மின்றதை பார்க்கும்பொழுது அந்த மீன் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது அப்படின்றத நம்மளால உணர முடியுது. இந்த மீன்கள்ல ஒரு சில வஞ்சர மீன்ல ரவுண்ட் ரவுண்டா அச்சு பதிஞ்சிருக்குது. மீன் போய் வலையில மாட்டினதுக்கு அப்புறம் தப்பிக்க முயற்சி பண்ணும். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன சிராய்ப்புகள் ஏற்படுறது இயல்பு தான். மத்தபடி இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட ஐஸே வைக்காத நம்பர் ஒன் குவாலிட்டி ஒரிஜினல் வஞ்சர மீன். செம்ம ஃப்ரெஷ்ஷான மீன். அப்படி எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிட்டோம்னா அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரிஜினல் வஞ்சர மீனுக்குன்னே இருக்கக்கூடிய அந்த தனித்துவமான சுவை நம்ம நாக்குல பட்டுச்சுன்னா அதுல இருந்து நம்மளால மீண்டு வரவே முடியாது. மொத்தமா ஏழு வஞ்சர மீன்கள் பிடிச்சு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் ஒண்ணா வச்சு எடை போட்டு பார்க்கும்போது பதினஞ்சு கிலோ இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம thenkizhakku meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.